இது பொதுவாக தியானம் இந்த மாதிரி செயலில் எதுக்கு கொடியேற்றணும், எதற்கு இந்த மாதிரி ஒரு செயல், இதெல்லாம் வந்து ஒரு செயலோடு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா தெரியலன்னா அது வந்து பக்தியாக போயிடும். ஏதோ ஒரு ஒரு வடிவத்துக்குள்ள இருந்து நாம் ஏதோ ஒன்று செய்கிறோம், சரி பெரியவங்க செய்கிறாங்க, அவங்க பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குன்ட்டு நீங்கள் போயிடக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு செயல் இருக்கும். இந்த உலகத்திலே ரொம்ப போற்றுதலுக்குரியவர் வள்ளலார். வள்ளலார் கொடியேற்றியதற்கு காரணம் மத பரப்பளவு இல்லை, சைவ சித்தாந்தத்தை பரப்புவதற்கு இல்லை. தன்னுடைய உடலில் இருக்கின்ற இரண்டு நாடிகளையும் இணைக்கப்பட்டு பட்டொளி வீசி ஒரு ஒளி பறக்கும். அப்படி பறந்தால் ஞானம் என்பது இந்த பூமியில் கிட்டும். ஞானத்துக்கான விதையை விதைக்கிறேன், ஞானத்துக்கான விதையை நான் விட்டு செல்கிறேன். என்னுடைய மகன்களோ என்னை சார்ந்தவனோ இல்லை என்னுடைய உயர்ந்தவன் கூட இந்த பூமியில் வருவான், வந்து பணி செய்வான், இங்கு ஞானம் மலரப்படும், அதற்கு அடியேனே சாட்சி என்று வள்ளலார் அந்த திருக்கொடியை ஏற்றி வைத்தார். இதுதான் வடலூர்ல ஏற்றப்பட்ட மஞ்சள் வெள்ளை. மஞ்சள் என்றால் பார்வதி தேவியுடைய செயல். மஞ்சள் என்றால் எதற்காக மஞ்சள் அப்படின்னா, ஒருவன் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவனுக்கு உயர்ந்த ஆற்றலை பிரபஞ்சத்திலிருந்து வழங்கப்படுவது மஞ்சள் நிற அந்த பேர் ஒளியால் வழங்கப்படுகிறது. வெள்ளை வெட்டவெளித்தன்மையை அடைந்தவன் என்று பொருள். அந்த மஞ்சள் வெட்டவெளித்தன்மையிலே உயர்ந்த செயலாக்கத்தை ஒருவன் பெற்றுவிட்டான் என்பதற்காக மஞ்சளை கொடுக்கப்படுகிறது. இந்த மஞ்சளை பெற்றவர்கள் திருவையாறில் இருக்கிற அந்த கர்நாடகா சங்கீதத்தை போற்றி வைத்தார்கள், தோற்றி வைத்தார்கள். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோடைய பேராற்றலுக்குரிய அந்த தியாகராஜர் இருக்கிறார்கள், அவர் அந்த மஞ்சளை பெற்றவர். இந்த மஞ்சளை அவ்வளவு சாமானியமாக வெள்ளையோடு இருப்பவன் மஞ்சளை பெற முடியாது. மஞ்சளை பெறுகிறவன் ரொம்ப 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 கடினமான ஒரு செயல். ஆரம்பத்தில் நம் சாதாரணமாக நம் பயணத்தை தொடங்கும் போது நம் தியானத்தில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு பெரிய செயலை கீழே இருக்கிற இடுப்புக்கு கீழே இருக்கிற ஆசன வாய்க்கு பக்கத்தில் இருக்கிற இரண்டு நாடிகளும் இணைக்கப்பட்டது. இந்த இரண்டு நாடிகளை இணைப்பதற்கு பல ஆண்டுகள் மலைகளையும் குகைகளையும் தவம் இருந்து போராடுகிற செயலை இறைவன் இது போன்ற ஏழை குழந்தைக்கு, ரொம்ப பாவப்பட்ட ஏழை குழந்தைக்கு சுடுகாட்டில் போய் 4 பேர் பாட தூக்கிட்டு கொல்லி வச்சிடாம பாதுகாக்கிறதுக்காக எமக்கு ஒரு பிச்சையிட்டார் இறைவன். அந்த பிச்சையிட்ட அந்த வடிவம்தான், அந்த செயல்தான் அடுத்த கட்டமாக அது ஒரு நல்ல செயலாக மாறி பெடரியிலே ஒரு ஆன்ம ஜோதி உருவாகி அது ஒரு பெரிய வெளிச்சத்தை உருவாக்குனுச்சு. அந்த வெளிச்சம் நெத்தி போட்டுக்கு வந்துச்சு. அந்த நெத்தி போட்டிலிருந்து இந்த பெடரியிலிருந்து வர்ற வெளிச்சம் நெத்தி போட்டுக்கு உள் வழியாக கிடைத்து கொண்டே இருந்தது. அப்பொழுதுதான் நம் ஒரு வேலையை தொடங்கினோம்.
அந்த ஆன்மா தொடங்கப்பட்டதற்கான அந்த வெளிச்சம், பிடரியில் இருக்கிற வெளிச்சமும் முன்னாடி இருக்கிற அந்த நெத்தியில் இருக்கிற உள் வெளிச்சமும் தான் ஆன்மா அருங்கோண சக்கரமாக நம் செய்கின்ற பணியை தொடங்கணும். நம்ம இந்த தியானத்துல சத்சங்கத்தை எல்லா வடிவத்தையும் தொடங்கப்பட்டதுக்கான காரணம் அதுதான்.
அப்ப அந்த ஆன்மா அருங்கோண சக்கரங்கிறத அந்த வடிவத்தை உள்ள பிடரியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆன்மாங்கிறது ஒரு பெரு பெரு பேர் ஒளிய உள்ள ஒரு மனிதன் காண வேண்டும். உள்ள ஒருத்தன் காணணும்னா அங்க கீழே இருக்கிற இடுப்புல இருக்கிற இரண்டு நாடிகள் இணையப்படணும். முன்னாடி இருக்கிறதும் பின்னாடி இருக்கிறதும் கீழே இணையப்பட்டுருச்சுன்னா அவனுக்கு பின்னாடி இருக்கிற பிடரியில ஒரு பெரிய பேர் வெளிச்சம் தோன்றிவிடும். அந்த பேர் வெளிச்சத்துடைய செயல் உள்ளுக்குள்ள இந்த நெற்றியை தொடும். இந்த நெற்றிக்குள்ள என்னன்னா கீழே பார்வதி தேவி இருக்கிறார், 10வது வாசல் என்று சொல்லப்படுகின்ற கீழே, மேல முருகன் என்று அழைக்கப்படுகிற அந்த ஆன்மா அந்த அருங்கோணம் என்பது மேல இருக்கு. அதுக்கான செயல் தான். அது வடிவத்தில் வைத்து தான் நம்ம இந்த தியானத்தையோ இந்த யூடியூப்போட சேனலையோ இந்த எத்தனையோ சத்சங்கங்களை நடத்தணும். அதற்கப்புறம் அந்த போராடி ஒருவன் இதய பகுதியிலிருந்து அடுத்த பகுதிக்கு தாண்டி கழுத்தை எவன் ஒருவன் தாண்டுகிறானோ, எவன் ஒருவன் உள்நாக்கு என்று சொல்வது என்னன்னா, மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் நீங்க நால்வரை பார்த்திருப்பீங்க. இந்த நால்வர் எங்கேயும் கிடையாது. உன் நாக்குக்கு உள்ள இருக்கிற உள்நாக்கு தான் இந்த நால்வர். இந்த நாக்குக்குள்ள எவனுக்கு சித்தி ஆகுதோ, மனிதனாக இருக்கிறவன இது வெளிநாக்கு, உள்ள யோகியாக இருக்கிறவனுக்கு உள்நாக்கிலிருந்து வருகிற வார்த்தை தான் சித்தியாகும். அது எதுவா இருந்தாலும் ஒரு செயல் வடிவத்துக்குள்ள மாற தொடங்கும். அந்த மாதிரி ஒரு செயல் வடிவத்தை கழுத்தை ஒருத்தன் எவன் தாண்டுகிறானோ அவன் அந்த பதஞ்சலி நிலையையும் பதஞ்சலிக்கான ஒரு செயல் வடிவத்தையும் தொடுகிறான் என்று பொருள். அந்த செயலாக்கத்துக்குள்ளிருந்து மேல வந்து அவன் ஒரு வடிவத்துக்குள்ள இருந்து மேல போயிட்டான் அப்படின்னா அந்த பெடரியையும் அந்த பின்னாடி இருக்கிற சொன்ன ஆன்மா அருங்கோண சக்கரத்தையும் ஒன்னா இணைக்கணும். ரெண்டும் தனித்தனியாக ஒரு ஸ்கிரீனுக்கு வர்ற ப்ரொஜெக்டரும் ஸ்கிரீனும் இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க படம் பார்க்கும்போதோ இல்லை உங்க வீட்டில் இருக்கிற பிக்சர் டிவில இருக்கும்போதோ பார்த்தோம். பிடரியும் இதுவும் தனியா செயல்படும். இப்படிதான் சினிமா தேட்டர்ல ஆப்ரேட்டர் ரூம்ல இருந்து ஒரு ஒளி பாய்ச்சப்படும், ஸ்கிரீன்ல நீங்க படம் பார்ப்பீங்க. அதே மாதிரிதான் என் வாழ்க்கையில ஒரு ஒளி பாய்ச்சப்பட்டுச்சு ப்ரொஜெக்டர்ல இருந்து, ஆன்மாவிலேருந்து, பிடரியிலேருந்து இங்க இருக்கிற இந்த அருங்கோணத்துல ஸ்கிரீன்ல படம் ஓடுனுச்சு. இதை ஒரு யோகி அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும்னா படத்தையே பார்த்துட்டு உட்கார்ந்தானா வாழ்க்கை போயிடும். அப்ப அதை ரெண்டையும் அந்த ஒளியையும் அந்த ஸ்கிரீனையும் ஒன்னா ஆக்கணும். அப்படி ஒருவன் ஒன்னா ஆக்குனானா அவன் மிக உயர்ந்த நிலைக்கு போயிருக்கிறான்னு அர்த்தம். இந்த மிக உயர்ந்த நிலை எது என்று கேட்டீங்கன்னா, ஒருவன் சமாதி நிலையை எட்ட வேண்டும். சமாதி நிலையில பல்வேறுபட்ட பிரிவுகள் இருக்கு, பல்வேறுபட்ட செயல் இருக்கு. அதற்கு முன்னாடி ஒருவனுக்கு தன்னுடைய உயிரை தன்னுடைய உடல்ல இருந்து பிரிக்க கத்துக்கணும். அப்ப எப்ப பிரிக்க முடியும்னா, எவன் ஒருவன் ஆன்மாவையும் அருங்கோணத்தையும் ஒன்றாக இணைக்கிறானோ, இணைத்ததுக்கு அப்புறம் தன்னுடைய உயிரை விவேகானந்தர், வள்ளலார், இந்த மகாவதார் பாபா, இந்த பல யோகிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், உடலிலிருந்து அந்த மரணத்தை அடைய விடக்கூடாது. நாமளே உடலிலிருந்து தியான வடிவமாக, இந்த கலை வடிவமாக பிடரியில இருக்கிற இந்த நெத்தியில இருக்கிற ரெண்டையும் ஒன்று சேர்த்து அந்த உயிரை பிரிக்கணும். அதை பிரிச்சு எவன் வெளியில எடுத்துட்டு வர்றானோ, அந்த தரிசனத்தை எவன் பார்க்கிறானோ, அவன் வெட்டவெளி தன்மைக்குள்ள பெரும் நிலைக்குள்ள போறான். அதுதான் வள்ளலார் அந்த கொடியை சொன்னார். அப்ப என்னன்னா, பட்டொளி வீசி ஆன்மா பறக்கும். அந்த ஆன்மா உலகத்தில் எல்லா இடத்திலும் உடல் இல்லாமல் சஞ்சரிக்கும், ஒரு பெரிய வேலையை செய்யும். அப்படிங்கிறதுக்கான அந்த செயல் வடிவத்தோட உன்னுடைய வடிவமாக உன்னுடைய தியானத்திலிருந்து நீ செய்ய போகும் பணிகள் இருக்கும். இந்த துவக்கத்தையும் இந்த அனுபவத்தை பெற்றதையும் இந்த செயலாக்கத்தை இந்த தேதியிலிருந்து இந்த அனுபவம் உனக்கு கிட்டியதுடனே இதை வெளியே ஒரு செயலாக்கமாக செய்து நீ இந்த பணியை தொடங்கு அப்படின்னு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு செயல் வடிவம். இங்க ஏற்றப்பட்டிருக்கிற 2 கயிறும் 2 நரம்பு, அந்த கொடி நம்மளுடைய ஆன்மா, அந்த மரம் நம்மளுடைய முதுகு தண்டு. இப்ப இந்த முதுகு தண்டு ஒரு மனிதனுக்கு நேரா இருக்கணும்பாங்க. நீங்க தியானம் பண்ண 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 அதுவே நேராக இயற்கையாக பெரிய இப்படி வந்து நின்றும். ஏன்னா இந்த முதுகு தண்டு தான் 2 நாடிகளையும் இணைக்கிறதுக்கான தாக்கு பிடிக்கிறதுக்கு, உங்க 2 நாடியை இணையறதுக்கு பெரிய உதவி யார் உதவி செய்யறா, உங்களை யார் தாங்கி பிடிக்கிறா? தகப்பன் தாய் மாதிரி நீங்க தூங்குறீங்க ஒரு வீட்டுல, ஒரு கல்லுல, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாயோ ஒரு தலகாணி ஏதோ உங்களை தாங்கி பிடிக்கிறது இல்ல, அந்த மாதிரி உங்களை தாங்கி பிடிக்கிறது இந்த முதுகு தண்டு தான். இந்த முதுகு தண்டுக்குள்ளதான் 2 நரம்பும் பின்னாடி முன்னாடி இருக்கிற நரம்பும் இணையப்படுகிறது. அப்ப இந்த முதுகு தண்டு ஒரு தியானத்துல ஒரு போற்றுதலுக்குரிய செயலாக அதை தான் இந்த மூங்கி மரம், அதை தான் இந்த மரத்தை வச்சு ஒரு கொடியை அதுக்குத்தான் ஏற்றப்படுகிறது. அதுதான் செயல், அதுதான் வடிவம். பதஞ்சலியை உலகம் முழுக்க 5 தலை நாகமாக ஆதிசேஷனையோ பதஞ்சலியோ குண்டலினி சக்தியோ சொல்லியிருப்பாங்க. 9 தலை நாகமாக இன்ன வரை எந்த வரைபடங்கள்லையோ எந்த சித்தர்களுடைய புகைப்படங்கள்லயோ இருக்காது. பதஞ்சலியுடைய உண்மை தோற்றமும் உண்மை செயலும் கழுத்துக்கு மேல ஒருத்தன் ஆன்மாவையும் அருங்கோணத்தையும் இணைத்தால் பேர் ஒளியை கண்டால் அவன் 9 தலை நாகமாக மாறுவான். அவன் 9 செயலாக்கத்துக்குரியவனாக இருப்பான் என்பதற்குத்தான் அந்த வடிவத்தையும் வச்சிருக்கிறோம். இதற்குள்ள எந்த ஆன்மீகமோ மதமோ ஜாதியோ செயலோ பக்தியோ கிடையவே கிடையாது. இது சயின்ஸோட தாண்டிய இதை புரிஞ்சுக்கிறதுக்கு லேட் ஆகும். இது உண்மைத்தன்மை. இன்னும் 1000 வருஷம் கழிச்சு வர்ற ஜெனரேஷன்ல உள்ளவன் இன்னும் தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. இப்ப இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு புரிஞ்சுக்குவாங்க. இதோடைய வெளிப்பாடும் என்னன்னு கேட்டீங்கன்னா வள்ளலார் சொன்னதுதான்.
அவர் இடத்துல இருந்து நம்ம இந்த வேலையை ஏன் செய்ய வர்றோம், அவர் இடத்துக்கு ஏன் போனோம் அப்படின்னா, இந்த வேலையான இப்படி ஒருத்தரை ஒரு அடுத்த கட்டத்துக்கான வேலையை செய்ய வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அந்த மாதிரி பெரும் ஜோதியாக இருக்கிறவங்க ஆசீர்வாதிக்கப்படுறாங்க. மற்றவங்க கடவுளை போய் பார்க்கறது வேற, நம்ம கடவுளை போய் பார்க்கறது வேற. சுவாசம் வழியாக நம்ம கடவுளை தரிசிக்கிறோம். சுவாசம் தான் நமக்கு கடவுள். அந்த சுவாசத்துக்குள்ள எல்லா செயலும் இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேத்துக்குள்ளேயும் ஒரே ஒரு செயல் தான். உங்களுக்குள்ள இருக்கின்ற செயல் பெரிய மாற்றத்தை உருவாக்குனாதான் இந்த சமூகத்துல பெரிய செயலாக்கத்தை செய்ய முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த செயல் வடிவம். ஒரு தனி மனிதனை புகழ்வதோ ஒரு தனி மனிதனை முன்னிறுத்துவதனால இந்த உலகம் மாற்றம் அடைந்துட போறதில்லை. அதனாலதான் ஒரு யோகியாகப்பட்டவன் எத்தனை ஆண்டுகள் வேணாலும் வாழலாம், ஆனால் தன்னுடைய உடலை கரைக்கிறான், தன்னுடைய உடலை சமாதிக்கு கொண்டு போயிடுறான். ஏன்னா ஒரு யோகி ரொம்ப நேரம் நின்னா அந்த எல்லாரும் ஒரு சார்ந்து வேற மாதிரி போயிடக்கூடாதுன்னு தான் அவனே என்ன பண்றான்னா உங்களை முன்னிறுத்தணுங்கிறதுக்காக தான் அவனை பின்னிறுத்திக்கிறான். நானும் உங்ககிட்ட சொல்வது என்னன்னா, நீங்க சொந்த காலில் நிக்கணும், சுயமா வரணும். இந்த தியானம், இந்த செயல், இந்த போராட்டம், இந்த கஷ்டம், இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் ஒரு தனி மனிதனுக்காக கிடையாது. தனக்குள்ள ஒரு மனிதன் சொந்த காலில் இருந்து தன்னுடைய சுவாசத்தை, தன்னுடைய நாடிய, நான் ஒரு எக்ஸாம்பிள், நான் ஒரு செயல். என்னுடைய கிராமங்கள்ல வளரப்பட்ட நான் இரண்டு நாடியும் இணைக்கப்பட்டுச்சு, அதுக்குள்ள இருக்கிற ஆன்ம தரிசனத்தை காணப்பட்ட. உங்களுக்கு முன்னாடி 500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற, 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற போகர் எப்படி இருப்பார், காலங்கிநாதர் எப்படி இருப்பார், அகத்தியர் எப்படி இருப்பார், காகபுஜண்டர் எப்படி இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. அவர்கள் எழுதி வைத்த சித்தாந்தத்தையும் ஒரு செயலையும் நம்பிக்கை அடிப்படையில் தான் நம்ம ஃபாலோ பண்றோம். ஆனா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த அனுபவம் என்பது உள்ளே இந்த நாடி இணைவது என்பது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம கொடுக்குறோம். இந்த செயலுக்குள்ள வடிவத்துக்குள்ள நீங்க நல்ல செயலுக்குள்ள வரணுங்கிறதான் இதோடைய செயல். இதோடைய தத்துவமாகவும் இதை கிளியரா சொல்லிட்டேன். கிளியரா நீங்க இதை ஒன்று புரிஞ்சுக்கங்க. இது ஒரு நிலை, இது ஒரு செயல். அதே மாதிரி உலகம் முழுக்க ஞானத்துக்காக ஒருத்தன் தேடுவான். ஏன் தேடுறானே தெரியாது. டாஸ்மார்க் கடையை போய் தேடினால 12 மணிக்கு தான் திறக்கும், 7 மணிக்கு தேடினால அந்த மாதிரி ஞானத்தை தேடுவான், கண்டிப்பா தேடுவான். ஆனா ஏன் தவம் பண்றான், எதுக்காக தவம் பண்ண போறான்லாம் தெரியாது. கண்டிப்பாக இனி வரும் நாட்கள்ல தவத்தை கண்டிப்பாக தேடுவான் அவன். நிச்சயமாக கிராமங்கள்ல நீங்க பார்க்க தான் போறீங்க. ஒரு களை பறிக்கிற பெண்மணி, களை வெட்ட போற ஒரு பெண்மணி கண்டிப்பாக களை பறித்துட்டோ இல்ல களை பறிக்கிறதுக்கு முன்னாடியோ தவம் பண்ணுவாள். இது நடந்தே தீரும். இது ஒரு மிகப்பெரிய செயலாக மாறும். அந்த செயல் வடிவத்துக்குள்ள நீங்க பார்த்துக்கங்க. உங்க உடலையும் உங்களையும் நீங்க பார்த்துக்கணும். இதுதான் உண்மையான செயல். கடவுள் செயல் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்குள்ளிருந்து நீங்க அறிஞ்சாதான் கடவுளை நீங்க அருகாமையில போக முடியும், பார்க்க முடியும்.
நீங்க தயவு செய்து தூரத்துல இருந்து வணங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, தூரத்துல இருந்து மந்திரத்தையும் புகைகளையும் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து உள்ள இருந்து ஒரு செயல் நடக்கப்படணும். இந்த சுவாசம் மிகப்பெரிய ஒரு நுட்பமானது, பார்த்து கொள்ளுங்கள். நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். திருப்பி சத்சங்கத்துக்குள்ள நீங்க என்ன கேட்கணுமோ அதை நுட்பமாக கேளுங்க. இந்த நாடியை எப்படி இணைக்கிறதோ இல்ல செயலோ இந்த வடிவமோ, ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நீங்க போய் எனக்கு எப்படிமா எனக்கு பால் கொடுத்தேன்னு உங்க அம்மாட்ட யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. எப்படிமா வளர்த்தன்னு வேணா கேட்டிருப்பீங்க. அந்த மாதிரி உண்மையா தவம் பண்றவனுக்கு இந்த நாடி அதுவாக இணைவதை அதுவே காட்டி கொடுக்கும். இதுதான் இதோடைய உண்மையான செயல். அதை நீங்க பார்த்துக்கங்க. நான் சொன்னதை தெளிவாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.